அனைவருக்கும் வணக்கம். T N P S C new syllabus base பண்ணி அதற்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் thevaneya pavanar, தேவநேய பாவாணரை பற்றி இதுவரை T N P S C எக்ஸாமில் கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதே போல் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி பொதுத்தமிழுக்கான நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஃப்ரீ நோட்ஸை பெறுவதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ கொடுத்துருப்போம், அதை போய் பாருங்கள். அதே போல் இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு இதற்கான நோட்ஸையும் ரெடி பண்ணியாச்சு. இந்த நோட்ஸை பெறுவதற்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்கும், அதையும் பார்த்துருங்க. முதல் கேள்வி பாருங்கள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் யார்? தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் யார்? thevaneya pavanar. நம்ம எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரியும், ஏன்னா தேவநேய பாவாணரை பற்றி தான் பார்க்குறோம். அதனால கேள்வி ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கேள்வி ரொம்ப முக்கியம். என்ன கேள்வி? தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர், இது thevaneya pavanar. ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக, புலவர் அவங்களுடைய நூல். ஓகேங்களா? திருவிக்கா, திருவிக்காவோட நூல் உரிமை வேட்டல், உரிமை வேட்டல். உவேசா அவருடைய நூல் வந்து என் சரித்திரம். பரிதிமாற் கலைஞர், பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி. thevaneya pavanar மண்ணிலே வீண். thevaneya pavanar வந்து மண்ணிலே வீண். ஓகேங்களா? இன்னும் அவர் நிறைய நூல்கள் இயற்றியிருக்காருன்னா நோட் பண்ணிக்கோங்க, சொல்கிறேன். தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாடு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், இது போல் நிறைய நூல் இருக்குது. தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாடு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், அது பண்டைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை, இதெல்லாமே தேவநேய பாவாணருடைய நூல்கள். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க அதெல்லாம். அடுத்து thevaneya pavanar எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூணு. thevaneya pavanar எத்தனை நூல்களை படைத்துள்ளார் கேட்பாங்க, நாற்பத்தி மூன்று. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியவர் எனும் தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியவர் thevaneya pavanar. நல்லா நோட் பண்ணுங்க, எந்த தலைப்புன்னு பாருங்க. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும், மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்னும் சொல்கிற பாருங்க, ஜனவரி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜனவரி ஐந்து. எங்கன்னா மதுரையில். இது எல்லாமே நோட் பண்ணிங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜனவரி ஐந்து மதுரையில் தான் இந்த மாநாடு நடைபெற்றது. ஓகேங்களா? எந்த தலைப்பில்? மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். அடுத்த கேள்வி, மதுரையில் உலக உலக தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? மதுரையில் உலக தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஓகேங்களா? போன கேள்வியிலேயே பார்த்துட்டோம் இதை.
அடுத்து பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதல திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு. ரொம்ப முக்கியமான கேள்வி. பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதல் திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு ஐந்து சாரி எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அடுத்த கேள்வி பாருங்க. மன்னிப்பு எம்மொழி சொல். மன்னிப்பு எம்மொழி சொல், உருது மொழி சொல். இது வந்து இவருடைய கட்டுரையில் இடம்பெற்றுள்ள ஒரு வார்த்தை. ஓகேங்களா? அதனால தான் இந்த கேள்வியை இங்கே கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. மன்னிப்பு எம்மொழி சொல்னா உருது மொழி சொல். அடுத்த கேள்வி, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர். இந்த கூற்று வந்து பாவாணருடையது தான். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு. அதே போல் இன்னும் ஒரு சில முக்கியமான கூற்றுலாம் இருக்குது, சொல்கிற நோட் பண்ணிங்க. தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என்று thevaneya pavanar சொல்லியிருக்கார். தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும். அதே போல் தமிழை வடமொழி வல்லாண்மையிலிருந்து மீட்பதற்காக இறைவன் என்னை படைத்தான் என்றும் இவர் கூறியிருக்கார். thevaneya pavanar தமிழை வடமொழி வல்லாண்மையிலிருந்து மீட்பதற்காக இறைவன் என்னை படைத்தான் என்றும் கூறியிருக்காரு. ஓகேங்களா? இந்த மூணு பாயிண்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஓகேங்களா? ஆனால் எக்ஸாம்பில் இதை கேட்டிருக்காங்க. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என thevaneya pavanar கூறியிருக்காரு. அடுத்து தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையில் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான். இப்போ தான் சொன்னேன். ஓகேங்களா? இது யாருது? பாவாணருடையது தான், thevaneya pavanar. அடுத்த கேள்வி பாருங்க. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டதே செம்மொழி என கூறியவர் பாவாணர். எத்தனை பாருங்க? பதினாறு. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்ட மொழியே செம்மொழி, அந்த மொழி தமிழ்னு சொல்லிட்டு பாவாணர் சொல்லியிருக்காரு. அடுத்து அதே கேள்வி தான் சின்ன சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாரு. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டதே செம்மொழி, அதுவே நம்மொழி. ஓகேங்களா? ஒரே கேள்வி தான், ஆனால் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால தான் ரிப்பீட்டடாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டதே செம்மொழி, அதுவே நம்மொழி என்பவர் thevaneya pavanar. அடுத்து பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டதே செம்மொழி என கூறியவர் thevaneya pavanar. ஒரே கேள்வியை வைக்கல, ஒரே கேள்வியை நிறைய டைம் கேட்டிருக்காங்க. சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணி நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம அடுத்தடுத்த கேள்வியை அதை வச்சுருக்கோம். புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? எப்படிலாம் மாற்றி கேட்குறாங்க, எந்த கேள்விக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, அதனால் நீங்கள் எந்த டாபிக் போய் அதிகமாக படிக்கணும். ஓகேங்களா? பாவாணர் எடுத்துட்டா பாவாணரில் எதை நம்ம அதிகமாக கவனம் செலுத்தி படிக்கணும்னு தெரிஞ்சுட்டு படிங்க. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு.
இவருடைய சிறப்பு பெயர் இதெல்லாம். ஓகேங்களா? செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், இது மூணுமே அவருடைய சிறப்பு பெயர் தான். பொருந்தாதது வந்து இலக்கிய செம்மல். பொருந்தாத பெயர் வந்து இலக்கிய செம்மல் வந்து அவருடைய பெயர் அல்ல. இவருக்கு வந்து மொத்தம் நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர் இருக்குங்க. நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர் இருக்குது. ஓகேங்களா? நிறைய சிறப்பு பெயர். செந்தமிழ் ஞாயிறு, மொழி ஞாயிறு, தனித்தமிழ் அரிமா, அதே போல் தமிழ் பெருங்காவலர், சொல்லாராய்ச்சி வல்லுனர், செந்தமிழ் செல்வர், தனித்தமிழ் ஊற்று, இலக்கிய பெட்டகம், தமிழ்மானம் காத்தவர், தமிழ் பெருங்காவலர், இது போல் நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர் இவருக்கு இருக்கான். ஓகேங்களா? இப்போ சொன்னதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து செந்தமிழ் ஞாயிறு என சிறப்பு பெயர் பெற்றவர். இப்போ தான் சொன்னோம், தேவநேய பாவாணர். செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் தேவநேய பாவாணர். அடுத்த கேள்வி பாருங்க. கூற்று ஒன்று, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர். கூற்று இரண்டு, தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். கூற்று மூன்று, மொழி ஞாயிறு மறைமலை அடிகள். ஓகேங்களா? இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று தவறா, கூற்று இரண்டு சரி, கூற்று மூன்று தவறு. கூற்று மூன்று என்ன தவறுனா மொழி ஞாயிறு thevaneya pavanar. நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக். ஓகேங்களா? மொழி ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் thevaneya pavanar. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. thevaneya pavanar மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு சரியான கேள்வி எது? thevaneya pavanar மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு சரியான கேள்வி ஆப்ஷன் ஏ, thevaneya pavanar எவ்வாறு அழைக்கப்படுகிறார். இதுதான் சரி. ஓகேங்களா? thevaneya pavanar எவ்வாறு அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஆப்ஷன் பி பாருங்க, மொழி ஞாயிறு என்றால் என்ன, thevaneya pavanar ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறார், thevaneya pavanar யார். இது மூன்றுமே வந்து பொருந்தாது, சரியா பொருந்தாது. அக்யூரேட்டாக பொருந்துவது எதுனா thevaneya pavanar எவ்வாறு அழைக்கப்படுகிறார், thevaneya pavanar மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் thevaneya pavanar. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் thevaneya pavanar. காரணம், பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழியாராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர். ஓகேங்களா? கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். ஓகேங்களா? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் thevaneya pavanar. பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழியாராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர் thevaneya pavanar. கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்த கேள்வி, thevaneya pavanar. கூற்று ஒன்று, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதல திட்ட இயக்குநராக பணியாற்றினார். இது ரெண்டுமே சரியானா? ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் thevaneya pavanar. அவ்வளோதான் நண்பர்களே, தேவநேயர் பாவாணரை பற்றி எக்ஸாம்பில் கேட்ட கேள்விகள் அனைத்தையுமே நம்ம பார்த்தோம். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.